கமல் ரசிகர்கள்ட்ட மட்டும்தான் விஜய் ரசிகர்கள் வந்து சண்டை போடாமல் இருந்தாங்க. இப்போது அங்கேயும் சண்டை ஆரம்பிச்சிருச்சு போல். அதாவது கமலையா வந்து நேற்று ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தார். அதாவது சினிமா ரசிகர்கள் அப்படிங்கிறது வேறு, வாக்காளர்கள் அப்படிங்கிறது வேறு. நான் வந்து அரசியலுக்கு வந்த பிறகு தான் அதை அனுபவப்பட்டு கற்றுக்கிட்டேன் அப்படின்னு கமல் வந்து பேசியிருந்தார். அதாவது விஜய் வந்து இவ்வளோ ரசிகர்கள் வச்சுருந்தாலும் அவருக்கு ஓட்டு விழாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து மறைமுகமாக பேசியிருந்தார். அதுக்கு தான் இப்போ விஜய் ரசிகர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எம்ஜிஆரை போன்று ரசிகர்களை வாக்காளர்களாக மாற்றி விஜய் வெற்றி பெறுவார். ஊழல் கூடாரத்துக்கு எதிராக வீரவசனம் பேசிய கமல் இன்று அதே கூடாரத்தில் சுயநலனுக்காக இருக்கிறார். ஓய்வு காலத்தில் அரசியலுக்கு வந்துவிட்டு பிக் பாஸ் பணிகளை செய்து வந்தால் கமலுக்கு இந்த நிலைமைதான் ஏற்படும். எம்ஜிஆர் வெற்றியை சிவாஜியால் பெற முடியவில்லை. எம்ஜிஆர் போன்று ரசிகர்களை வாக்காளர்களாக விஜய் மாற்றுவார் அப்படின்னு இப்போது விஜய் ரசிகர்கள் வந்து சொல்லிகிட்ருக்காங்க. அது வந்து செய்தியாக வெளியாகிட்டுருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் விஜய் ரசிகர்கள் வந்து எம்ஜிஆர்கிட்ட இண்டஸ்ட்ரி கிட்ட இருக்கா, நூறு கோடி படம் இருக்கா, இரநூறு கோடி படம் இருக்கா அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எம்ஜிஆரையே துணைக்கு இழுத்துருக்காங்க. சரி, ஓகே, எம்ஜிஆர் அவர்கள் போல் விஜய் அவர்களால் வெற்றி பெற முடியுமா அப்படின்னு கேட்டால், எம்ஜிஆர் அவர்கள் இருந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது, இப்போது இருக்கிற காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது? இப்போது வந்து சினிமாவில் நடிக்கிறாங்க, ஃபேமஸாக இருக்காங்க அப்படிங்கிறதுனால மட்டுமே அரசியலுக்கு வந்து நிச்சயமாக போதாது. இன்னும் பல விஷயங்கள் தேவைப்படுது. விஜய் இத்தனைக்கும் Twitter லேயே தான் அரசியல் பண்ணிகிட்ருக்காரு. பெருசாக எங்கேயும் வெளியில் வந்து அவர் வந்து அவருடைய அரசியல் இருப்பை வந்து தக்க வைக்க மாட்டேங்கிறாரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் வந்து வெற்றி பெறுவது அப்படிங்கிறது கடினமான விஷயந்தான். எம்ஜிஆர் போல் வெற்றி பெறுவார் அப்படின்னு அவருடைய ரசிகர்கள் வேணால் சொல்லுவாங்க. பட் பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.